வணக்கம், நான் உங்கள் kodanki. ajith ஏதாவது ஒரு தகவல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் விஜய் அவர் தரப்புலேருந்து ஒரு தகவல் வரும். வழக்கமாக விஜய்க்கும் அஜித்துக்கும் தொடர்ந்து அவங்களுடைய படங்கள் வரும்போதெல்லாம் அந்த ரசிகர்கள் வந்து இணையத்தை தெறிக்க விட்டுட்டே இருப்பாங்க. இவருடைய பாடல் வருது அப்படின்னு சொன்னால் அவருடைய புகைப்படம் ஏதோ ஒன்று வரும், இவருடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துச்சுன்னா அவருடைய ஏதோ ஒரு விஷயம் வரும். தொடர்ந்து இவங்களுக்குள்ள, ஆனால் இவங்களுக்குள்ள நல்ல நட்பு வட்டாரம், இவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தால் கூட திரைப்படம் அப்படின்னு வரும்போது, சினிமா அப்படின்னு வரும்போது திரைத்துறையில இந்த ஒரு காம்படிஷன் வந்து இந்த சினிமாவை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சிருக்குன்னு கூட வச்சுக்கலாம் பாருங்களேன். இப்போ கோட் படத்தினுடைய தேர்ட் சிங்கிள் இன்னைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எல்லாரும் அரசியல் புரசலாக பேச ஆரம்பிச்சாங்க. அவங்களே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க, இன்று ஆடிப்பெருக்கு இன்னைக்கு வந்து நம்ம வந்து தேர்ட் சிங்கிளை வெளியிட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதுவும் வழக்கம் போல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு, விஜய் ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட்டா வருமா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாடலும் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பார்க் அப்படின்ற பேர்ல அந்த பாடல் வந்திருக்கு. பாடலை எழுதியது வந்து நம்ம கங்கை அமரன் வெங்கட் பிரபுவோட அப்பா, இசையமைப்பாளர், இயக்குனர், தயாரிப்பாளர், பன்முக திறமை வாய்ந்தவர் தான் அந்த பாடலை எழுதியிருக்காரு. அவர் கங்கை அமரன் அப்படின்னு சொன்னாலே ஏகப்பட்ட பாடல்கள் நமக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் இப்ப இளைஞர்களுக்கு 2K கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பாட்டு எழுதியிருப்பாரா அப்படின்னா அதுல அந்த வரிகள்லாம் போட்டு எழுதியிருக்காருன்னு சொல்லி இந்த பாடலும் வந்திருக்கு. இந்த பாடல்ல விஜய் வழக்கம் போல அவருக்கே இருக்கிற டெம்ப்ளேட் டான்ஸ் ஒன்று இருக்கும், அந்த டான்ஸை தான் உள்ள போட்டிருக்காரு. இது ரொம்ப ஆட்டம் போட்டம் பயங்கரமா ஆடுற, பயங்கரமா ஒரு மாதிரி வைபா கொடுக்குற மாதிரி பாடலானா அது இல்லை. எதிர்பார்த்த விஜய் ரசிகர்களும் விஜய் பாடல் இப்படி இருக்கும்னு எதிர்பார்த்த சமூக வலைதள ஊடகவாசிகளும் கொஞ்சம் டிசப்பாயிண்ட், ஏமாற்றம் தான் அவங்களுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வைபு இது இந்த பாடலை வந்து கிரியேட் பண்ணவே இல்லை. ஏன் வந்து ரொம்ப மைல்டா கொடுத்துருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பாடலுடைய அடுத்த கட்ட நகர்வாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பாடல்ல வந்து அவர் ஆடின டான்ஸாக இருக்கட்டும், ரொம்ப யங்கான ஒரு விஜய் வந்து அந்த பாடலில் காமிக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வந்து விஜய் ரசிகர்கள் எப்படி கொடுத்தாலும் பார்ப்பாங்க. ஆனா பார்க்கிறவர்களுக்கு வந்து இப்போ பொதுவாக சினிமாவை பார்த்து ரசிக்கிறவங்களுக்கு விஜய்க்குன்னு ஒரு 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 இமேஜ் இருக்கு. அந்த இமேஜை ரொம்ப அவரே வந்து குறைச்சிக்கிற மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி ஒரு தோற்றம் தான் அந்த பாடல் அந்த விஷயத்துல இருக்கு. டான்ஸ் ரொம்ப டெம்ப்ளேட், வழக்கமான விஜயனுடைய டான்ஸ் கூட அது இல்லை, ஏதோ ஒரு மாதிரியான ஒரு வித்தியாசமான டான்ஸை போடணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த டான்ஸும் பெருசா எடுபடவே இல்லை. இந்த பாடலும் அந்த அளவுக்கு பெருசா வந்து மக்கள் மனசுல நிக்குமா அப்படின்னு பெரிய கேள்விக்குறியாதான் மாட்டியிருக்குன்னு வச்சுங்களேன். யுவன் சங்கர் ராஜாவோட இசை அப்படின்னு சொன்னாலே தெறிக்க விடும். யுவன் சங்கர் ராஜாவோட காம்போ வந்து விஜய்க்கு வந்து பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்லாம் பேசினாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிளும் பெருசா எடுபட்ட மாதிரி தெரியல, செகண்ட் சிங்கிள் அதை விட ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ தேர்ட் சிங்கிள் ஒரு பெரிய வைப் இருக்கும்னு பார்த்தாங்க, அதுவும் பெருசா எடுபடவே இல்லை.
ஒருவேளை விஜய் ரசிகர்கள் கோச்சுக்கு வேணா, உண்மை அதுதான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த நீங்க கொண்டாடக்கூடிய அளவுல இந்த பாடல் இல்லைன்னு. சில பேர் இணையத்துல ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருப்பாங்க, ஆஹா பயங்கரமா தெரிச்சிட்டார் அப்படி பண்ணிட்டாரா. நிஜமா உங்க மனசாட்சிக்கே தெரியும் இந்த பாடல் என்ன என்ன லெவல்ல வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே ரைட், எனிவே பாடல் வந்துருச்சு. ஆனா அந்த பாடல் வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே காலையிலே இன்னொரு தரப்புல இருந்து ஒரு போட்டோ வந்துருச்சு. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். எப்பெல்லாம் விஜயனுடைய ஒரு பாடலோ இல்லை விஜயனுடைய தரப்பான தகவலோ வந்தாலும் இம்மீடியட்டா அதே தினத்துல உடனடியா வந்து களத்துக்குள்ள வரக்கூடியவர் வந்து அஜித் தரப்புல இருந்து ஒரு பதிலாக வரலாம், ஒரு அறிக்கை வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு, பெருசா வர்றதில்லை. ஆனா புகைப்படம் வரும். அவர் எங்கேயாவது ஒரு பக்கத்துல நிக்கிற மாதிரியோ, கார் ஓட்டுற மாதிரியோ, பைக் ஓட்டுற மாதிரியோ, இல்லை வேற ஏதாவது ரேஸ்ல அவர் வந்து போயிட்டு இருக்கிற மாதிரியோ, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியோ, துப்பாக்கி சுடுற மாதிரியோ, அப்படியே அவருக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை அந்த புகைப்படங்கள் அந்த வீடியோக்கள் வந்து தெறிக்க விடுவாங்க இணையத்துல. அது வந்தாலே இவங்க இந்த விஜய் தரப்புல இருந்து ஒரு ஆடியோ வெளியிட்டாலோ, ஒரு டீசர் வெளியிட்டாலோ, ஒரு படத்திலிருந்து ஒரு தகவலை வெளியிட்டாலோ கொடுக்கக்கூடிய அந்த இம்பாக்டை விட அதற்கு கொஞ்சமும் நான் குறைஞ்சது இல்லைன்னு சொல்லி ஒரே ஒரு போட்டோ போட்டு இது ஒட்டு மொத்தத்தையும் காலி பண்றது அஜித் ரசிகர்களுக்கு வழக்கமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த முறையும் அப்படிதான். கோட் படத்துல இருந்து தேர்ட் சிங்கிள் வெளியிட்டாங்கன்னு சொன்ன உடனே, வெளியிடுறாங்கன்னு சொன்ன உடனே காலையிலேயே வந்து ஒரு விஷயம் வந்துருச்சு. 32 ஆண்டுகள் தீரா சாதனை, ஆறாத ரணம். அதாவது என்னன்னா 32 ஆண்டுகள் சினிமா துறையில இருந்துட்டு நான் வந்து சாதனை, அவ்வளோ சாதனைகளை பண்ணியிருக்கேன், இவ்வளவு சாதனைகளை கடந்து வருவதற்கு ஆறாத ரணம், ஏகப்பட்ட ரணங்களை தாண்டி தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்றது சொல்லாமல் சொல்லியிருக்கிற அந்த வரிகள் மூலமாக. அதோடு சேர்ந்து சொல்றாரு, இதெல்லாம் கடந்து வந்தான் vidamuyarchi அப்படின்ற வார்த்தையை vidamuyarchi படத்தையும் அதில் கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. அப்ப இந்த ஒரு போஸ்டர் தான் இன்னைக்கு இணையத்தை தெறிக்க விட்டுட்டு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு கோட்டினுடைய தேர்ட் சிங்கிளினுடைய பரபரப்பு போயிட்டு இருக்கோ அதுக்கு கொஞ்சமும் நாங்கள் குறைஞ்சதில்லை அப்படின்னு சொல்லி அஜித்தினுடைய இந்த போஸ்டர் டிசைன் வந்து ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. ஆனால் படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. படம் வந்து இன்னும் முடியல, இன்னும் முடிக்க வேண்டிய வேலைகள் இருக்கு, அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. இதுக்கிடையிலேயே இன்னொரு படத்தை அவர் கமிட் பண்ணிட்டாரு. இதுக்கிடையில அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவருக்கு வந்து திரும்ப மருத்துவ சிகிச்சை தேவைப்படுது, மறுபடியும் அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் தேவைப்படுது. அந்த ஆப்ரேஷனுக்கு பிறகு அவர் ஓய்வு எடுக்கணும், அதனால அவர் சினிமாவுக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து கேப் விட்டுருவாரு அப்படின்ற தகவல்லாம் இணையத்துல உலா வந்துட்டு இருக்கு. நாம விசாரிச்ச வகையில் என்ன கேட்குறோம் அப்படின்னா, என்ன தெரிய வருது அப்படின்னா, ஆக்சுவலா அவருக்கு வந்து உடல்நல குறைவு வந்து அப்படின்றது இப்போ நேற்று இல்லைங்க, பல விஷயங்கள். ஏன்னா ரிஸ்க் எடுத்து மனுஷன் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை தாண்டி பல ஆப்ரேஷன்கள் செய்து, அதுவும் முதுகு தண்டுவடத்துலலாம் அவருக்கு ஆப்ரேஷன் ஆயிருக்கு. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி வந்து அந்த ஸ்பைனல் கார்டில் ஆப்ரேஷன் பண்றவங்க அதுக்கப்புறம் அவங்க பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப மைல்டாக தான் ஹேண்டில் பண்ணிப்பாங்க தங்களை, உடல்நிலையை ரொம்ப அழகாக பார்த்துப்பாங்க. இவர் வந்து அதுக்கப்புறமும் பல விஷயங்களை சினிமாவில் ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இருக்கார் தொடர்ச்சியாக. பைக் ஓட்டுறது அப்படின்றது வந்து அந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்கிறவங்க பைக் ஓட்டக்கூடாதுன்னே சொல்லுவாங்க பெரும்பாலும். இடுப்பு பிரச்சனை இருக்கு, அப்புறம் வந்து முதுகு வலி இருக்கு, இடுப்பு வலி இருக்கு அப்படின்னு கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் ஓட்டினாலே தொடர்ச்சியா பயணப்பட்டாலே நமக்கு முடியலன்னு சொல்ற ஆட்களுக்கு மத்தியில ரொம்ப நமக்கு ஸ்ட்ரெயின் எடுத்தாலும் ரசிகர்களுக்கு என்னை நம்பி பணம் கொடுத்து படம் பார்க்க வரவனுக்கு நான் ஏதாவது ஒரு புது ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவர் தான் அஜித். அந்த வகையில அவருக்கு வந்து தொடர்ச்சியா பல விஷயங்கள் தாண்டி வந்தாலும் சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் ஒன்று ஆச்சு. அந்த ஆப்ரேஷன்ல அவர் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னாங்க. அதையும் தாண்டி அவர் உடனடியாக அந்த படத்துக்காக வந்துட்டு நான் படத்தை முடிக்கணும்னு சொல்லி வந்துட்டாரு. இப்ப மீண்டும் அதே இடத்துல மறுபடியும் வேறு ஒரு சின்ன ஒரு மைனர் ஆப்ரேஷன் இருக்கு. அது மேஜர் கிடையாது, மைனர் ஆப்ரேஷன் தான் சொல்றாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ண பிறகு அவர் வந்து ஓய்வெடுக்கிற அந்த காலகட்டத்தை எப்படி முடிவு பண்ணி வச்சிருக்காருன்னா, இந்த படத்துக்கான விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது, மற்ற வேலைகள் போயிட்டு இருக்கும்போது அவருடைய போர்ஷனுக்கு எடுக்காம ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்க அந்த படம் அந்த மற்றவர்கள் இவர் இல்லாம அஜித் இல்லாத காட்சிகள்லாம் படமாக்கிட்ட பிறகு அவர் அந்த படத்தை முடிச்சு கொடுப்பாரு. இப்ப அவர் ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும், அவருக்கான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்ட மாதிரியா இருக்கும், படப்பிடிப்பும் தொய்வு இல்லாம டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும்னு ரொம்ப அழகா கிளவரா வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வகையில தான் இப்ப என்னன்னா, ஒரு பக்கம் விஜயினுடைய பரபரப்பான அரசியல் களத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிற விஷயம், இதுக்கு இடையில அவர் படத்துக்கு கமிட் பண்ண விஷயம், இப்ப கோட் முடிச்சிட்டாரு, அடுத்து இன்னொரு படத்துக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கிடையிலேயே இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே அவர் வந்து மாநாடு ஒன்று நடத்தி தன்னுடைய கட்சியினுடைய கொடி, தன்னுடைய கொள்கை, தன்னுடைய என்னென்ன விஷயங்கள் செய்ய போறோன்றதெல்லாம் வெளிப்படையாக அறிவிப்பதற்கு ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்காரு. எல்லாரும் மதுரை மதுரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, மதுரையில தான் மாநாடு பண்ண போறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் நாம் கேட்ட வரைக்கும் விசாரிச்ச வகையில மதுரையில மாநாடு நடத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அதற்கு பதிலாக திருச்சி பக்கத்துல வந்து சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுக வந்து ஒரு மாநாடு ஒன்று பண்ணாங்க. அந்த மாநாடு பண்ண இடத்துல அது வந்து ஒரு பைபாஸை ஒட்டி இருக்கும். அது வந்து நிறைய ரொம்ப காலியான இடம், வாகனங்கள் நிறைய நிறுத்திக்கலாம், இவங்க எதிர்பார்க்கிற க்ரௌட் அந்த இடத்துல வந்து காட்டிக்க முடியும். ஏன்னா வந்து யூஸ்வலா பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு அப்படின்னு சொன்னா, அதுவும் முதல் மாநாடு, ஒரு கட்சியினுடைய அறிவிப்பை சொல்றதோ இல்ல கட்சியினுடைய முதல் மாநாடு அப்படின்னா அங்க பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி என்கிட்ட இவ்வளவு பலம் இருக்கு பாத்துங்க, இவ்வளவு பேர் என் பின்னாடி இருக்காங்க, எனக்கு இவ்வளவு பெரிய மக்கள் சக்தி இருக்கு, தொண்டர் பலம் இருக்குன்னு சொல்லி காட்டி அதன் மூலமாக அரசியல் கட்சிகளை தன் பக்கமா திருப்பிக்கிறதுக்கும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு நம்முடைய திறன் என்ன அப்படின்னு சொல்றதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும். எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்க, விஜய் மட்டும் விதிவிலக்கா என்ன? அதனால அவரும் இந்த மாநாட்டுல குறிப்பாக எவ்வளவு பேரை திரட்ட முடியுமோ அவ்வளவு பேரை திரட்டிடணும், இந்த மாநாட்டின் மூலமாக ஒரு பெரிய ஒரு விஷயத்த நமக்கு காட்டிடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா மெனக்கெட்டுட்டு இருக்காராம். டெய்லி ஆஃபீஸ் போய் இதுதான் வேலையா இருக்கு. இப்போ அடுத்த பட வாய்ப்பு, அடுத்த விஷயங்கள், அதுக்குள்ள இப்போ இந்த பாட்டு வந்து நல்லா போதா நல்லா போலையா, என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதை பத்தி அவர் கேரே பண்ணல. அந்த அடிப்படையில தான் இந்த பாடல் வந்து, ஏன்னா அவர் விரும்பி தான் எல்லா பாடல்களும் அவர்கிட்ட காமிச்சிட்ட பிறகுதான் வெளியே வரும். அவர் இதுல ரொம்பவே நடனத்துல விஜய் வந்து ரொம்ப கேர் எடுப்பாரு, ரொம்ப ரொம்ப குரூஷியலா பார்ப்பாரு, நிறைய விஷயத்த ரொம்ப அனுபவிச்சு அந்த அந்த விஷயத்த வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவாரு. ஆனா இந்த பாடல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா இருக்கு. சும்மா ஏதோ ஒரு மேம்போக்கா ஒரு விஷயத்த பண்ணிட்டு ஒரு 4 ஸ்டெப் போட்டோம், ஒரு டெம்ப்ளேட்டா இருக்க ஸ்டெப்பை போட்டு வேலையை முடிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்ட மாதிரி தான் இந்த பாடல்லாம் இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா, இவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுனால முழுக்க முழுக்க அவருடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா அதுல இருக்கிறதுனால இது வந்து நாம எப்படி நடிச்சாலும் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, நம்முடைய ஆட்கள் வந்து நமக்காக தான் நிற்பாங்கன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சினிமாவை அந்த பக்கமா ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இப்ப அரசியல் நோக்கி அவர் வந்து வேக வேகமா வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. திருச்சி பக்கத்துல தான் இடம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலாம். காரணம் என்னன்னா, அங்க நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு பைபாஸை ஒட்டி இருக்கிற ஒரு காலியான இடம் அப்படின்றதுனால அந்த இடத்துல இவர்கள் என்ன ஒன்னாலும் பந்தல் போட்டுக்கலாம், என்ன ஒன்னாலும் விஷயங்கள் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஒரு அரசியல் மாநாடு அங்க நடத்தப்பட்டிருக்கு, அது திமுக மாநாடு அங்க நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல ஏற்கனவே மாநாடு நடத்துனதுனால பல வசதிகள் அங்க ஏற்கனவே அதற்கான விஷயங்கள்லாம், மாநாட்டுக்கு ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணணும்னா அவ்வளவு பெரிய வேலை இருக்கு, அதெல்லாம் ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டதுனால அந்த இடத்த இவங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். எப்படின்னா திமுக வழியில் விஜய் அப்படின்னு நீங்க நினைச்சக்கூடாது, அப்படி இல்லை, அவங்க போட்ட அந்த விஷயத்திலே இவரும் அந்த இடத்த தேர்வு பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. வாகன போக்குவரத்துக்கு பிரச்சனை இருக்காது, எங்கேயுமே ஸ்டாக்னட் ஆகி நிற்காது, சாலை போக்குவரத்தை காரணம் காட்டி இவருடைய வாகனங்களை எங்கேயும் தடுத்து நிறுத்த முடியாது, தொண்டர்களை வர்றவங்களை யாரும் நிப்பாட்ட முடியாது, பைபாஸ் இருக்கிறதுனால நிறைய சிக்கல்களும் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை தேர்வு செய்வதாக சொல்றாங்க. ஏன்னா மதுரை தான் முதல்ல பிளான் பண்ணது. ஆனா மதுரையில வந்து இவர்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான பெரிய அங்க ஒரு பெரிய சப்போர்ட்டோ பெரிய விஷயங்களோ மதுரையில கிடைக்கலை அப்படின்னு சொல்றதுனால இந்த இடத்த அவர் தேர்வு பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. விரைவில் அதற்கான விஷயங்கள் நடக்கும்னு வச்சுங்களேன். எது எப்படி இருந்தாலும் சரிங்க, விஜய் அப்படின்னு சொன்னாலே அஜித் வர மாதிரி, இப்போ அஜித் வந்து அவருடைய படங்கள் ஒரு விஷயங்கள் ஓடிட்டு இருக்கிற மாதிரி. இன்னொரு விஷயம் என்னன்னா, வெறும் சினிமா சம்பந்தமா இருக்கா அப்படின்னா, இப்ப இடையில திடீர்னு ஒரு தகவல் காலையில இருந்து ஒரு விஷயம் பரபரப்பா இணையத்தில் ஓடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம விஜய் வந்து ரொம்ப ஆசை ஆசையா ஒரு கார் ஒன்று வாங்கியிருந்தாரு. அவர் நிறைய கார் வச்சிருக்காரு, நிறைய சொகுசு வாகனங்கள் வச்சிருக்காரு. அது இருந்தாலும் அந்த ஒரு கார்னால அவருக்கு பெரிய சர்ச்சைகளும் ஏற்பட்டுச்சு, சலசலப்பும் வந்துச்சு. நீதிமன்றம் வரைக்கும் அவர் வந்து ஒரு பெரிய விஷயங்களுக்கு போய் நின்னாரு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு மேல அந்த வழக்கு நடந்துச்சு. அந்த வழக்கு நடந்து அதுக்கப்புறம் அவருக்கு சாதகமா தீர்ப்பு வந்தா கூட அந்த கார், அந்த ரோல்ஸ் ராய்ஸ் அப்படின்னு சொன்னாலே விஜய் வந்து வரியை பண்ணிட்டாரு, வரி செலுத்தவே இல்லை, அதற்காக அவர் வந்து வரியை நீக்குங்க சொல்லி போனார், கோர்ட்டுக்கு போனார்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். நீதிமன்றம் வந்து அவர் கடுமையான வார்த்தைகள்லாம் வந்து பிரயோகம் பண்ணாங்க. அப்புறம் அந்த வார்த்தைகளை நீக்க சொல்லி ஒரு கோர்ட்டுக்கு போனாரு. இப்படி பல சர்ச்சைகளுக்கு உள்ளான அந்த ரோல்ஸ் ராய்ஸ் அந்த காரை அவர் 2012 அந்த காரை வந்து வாங்கினதா அந்த அது பதிவு செய்யப்பட்ட காரு. அந்த கார் வந்து இவர் வந்து அந்த காரை விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. இப்ப அந்த கார் வந்து இணையத்துல வியாபாரத்துக்கு வந்துருச்சு, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட 2.6 கோடி ரூபாய் தான் அந்த காருடைய விலை சொல்றாங்க. 22,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கான் அந்த காரு. இது வந்து காருக்கு நம்ம வந்து ப்ரமோஷன் போடலைங்க, அந்த தகவல் வந்த தகவலை சொல்றேன். இப்படி ஒரு விஷயங்கள் வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ விஜய்னாலே எது சொன்னாலும் பரபரப்பு கிரியேட் ஆகும்ல. ஆசை ஆசையா வாங்கின அந்த ரோல்ஸ் ராய்ஸை ஏன் வந்து கொடுத்துறாரு அப்படின்றதுக்கு நமக்கு காரணம் எதுவும் தெரியல. காரணம் என்னன்னா, நம்ம சாலைகள்ல ரோல்ஸ் ராய்ஸ் ஓட்டக்கூடிய ஒரு தகுதியான சாலைகள் இங்க ரொம்ப கம்மியா இருக்கு, பயன்பாடும் ரொம்ப குறைச்சலா இருக்கு. அதோடு இல்லாம இப்போ ஒரு அரசியல் ரீதியா ஒரு அரசியல் களத்துக்குள்ள வராத சொன்னா எளிமையை காமிச்சா மட்டும்தான் இங்க மக்கள்கிட்ட அவர் ஈஸியா வந்து ரீச் ஆக முடியுன்றதுனால மக்களோடு மக்களா கலந்துக்கணும்னா இந்த மாதிரி ஆடம்பர விஷயங்கள்ல இருந்து அவர் குறைச்சிக்கிட்டாருன்னா அவரை நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிக்கும்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தையும் அவர் கையில் எடுத்திருக்கலாம்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. இப்ப goat 3வது சிங்கிள் ரிலீஸ் ஆகியிருக்கு. அது சில நேரங்கள்ல பெரும்பாலும் விஜயனுடைய பாடல் வருதுன்னா வெளியான சில மணி நேரங்கள்ல பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து அது பல மில்லியன் தாண்டி ஓடும். இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து கிராஸ் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம் இன்னும் அதிகாலையில் என்ன நடக்குது, நாளைக்கு என்ன ஒரு நாள் ரிலீஸ் ஆன பிறகு என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். vidamuyarchi தீபாவளிக்கு நாங்கள் வந்துருவோம்னு சொல்லாம உள்ள வந்துட்டு என்னுடைய vidamuyarchiக்கு இதெல்லாம் காரணம்னு 32 வருஷ விஷயத்தையும் அஜித் சொல்லியிருக்காரு. பாப்போம் என்ன நடக்குதுன்றதை. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.